அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து அப்பம் சுட்டு சாப்பிட போகிறோம். அதுக்காக சிவப்பரிசியும் வெள்ளை அரிசியும் ஊற போட்டு வச்சுருந்த நாங்கள் இப்போ அரைச்சி எடுப்போம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுப்போம். அதோடு வந்து கொஞ்சம் சோறும் போட்டு அரைச்செடுக்க போகிறோம். அரிசியை முதல்ல அரைச்செடுப்போம் மாக்கலவையாக. அரைச்ச மாக்கலவையை வாளிக்குள்ளே விட்டு கொள்ளுறோம். இனி மாக்கலவையை வந்து எட்டு மணி நேரம் புளிக்க விடுவோம். புளிச்ச மா வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க, இவ்வளவு பொங்கி வந்திருக்குன்னு சொல்லி. இனி வந்து நாங்கள் கொஞ்சமாக உப்பும் தண்ணியும் விட்டு கலந்து கொள்ளுவோம். அப்பம் சுடுறதுக்கு ஏற்ற மா பதமாக வந்து நாங்கள் இப்போ கலந்து கொண்டிருக்கிறோம். இனி அப்பம் சுட தொடங்குறதுக்கு முதல் வந்து முதல் பாலை ரெடி பண்ண போகிறோம். தேங்காய் பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டுட்டு தேவையான அளவு வந்து சீனியை போட்டுக்கொள்ள போகிறோம். சீனி எங்களுடைய இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். கொஞ்சமாக உப்பையும் விட்டு பாலையும் சீனியையும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுவோம். தேங்காய் பால் டின் தான் எடுத்த நாங்கள். இனி வந்து நாங்கள் கலந்து எடுத்துட்டு இது இருக்கட்டும் பால். இனி வந்து அடுப்பு போட்டு கொள்ளுவோம். எங்களுடைய மச்சால் விட்டை தான் நாங்கள் அப்பம் சுட்டு சாப்பிட போகிறோம். இப்போ சட்டி வச்சுட்டா சூடேறட்டும். சூடேறினா பிறகு மாக்கலவியை வந்து சட்டிக்குள்ளே விட்டுட்டு அப்படியே சுற்றி எடுக்கணும். சுற்றி எடுத்துட்டு அடுப்பில் வச்சுட்டு இனி வந்து தேங்காய் பாலை வந்து விட்டு கொள்ளணும். தேங்காய் பாலையும் வந்து விட்டுட்டு இனி அப்படியே மூடி விட போகிறோம். தேங்காய் பாலை வந்து விட்டாச்சுது. இனி மூடி விடுவோம். இப்போ அப்பம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கோ. பால் அப்பம் தான் நாங்கள் முதலாவதாக செய்த நாங்கள். இனி வந்து கோப்பைக்குள்ளே போட்டுட்டு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். மச்சால் வந்து சுட்டு சுட்டு தர நாங்கள் இனி சாப்பிட தொடங்க போகிறோம். பால் அப்பமும் அதோட வந்து முட்டை அப்பம் செய்து தந்தவா, அதே மாதிரி பிளேன் அப்பமும் செய்து தந்தவா. சம்பலோட சாப்பிட்ட நாங்கள். மூன்று வகையான அப்பமும் வந்து மிக மிக சுவையாக இருந்தது. இந்த முறை வந்து மிக மிக இலகுவான முறையொண்டு. சிவப்பு பச்சை அரிசியையும் வெள்ளை அரிசியையும் வந்து நாங்கள் நான்கு மணி நேரம் ஊற வைத்து கொஞ்சம் சோறு போட்டு அரைத்தெடுத்த நாங்கள். இதுதான் முறை, மிக இலகுவான முறை. Oviya TV மூலம் நீங்களும் பார்த்து செய்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். இந்த காணொளியும் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். Oviya டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொளியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.